ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டியூஸ்டே ஈவினிங் ரொட்டீன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டியூஸ்டே மார்னிங் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து மினி விலாக் தான் எடுத்திருந்தோம். டியூஸ்டே மார்னிங் எப்போவுமே நம்ம வெத்தலை தீபம் போடுறது, பட் நம்ம வந்து அன்றைக்கி போடலை. ஈவினிங் வந்து எயிட் டு நைன் வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து சிம்பிளாக பூஜையை மட்டும் முடிச்சுட்டேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வாசலில் கோலம் போட்டு நிலைவாசலையும் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெத்திலை தீபம் போட ஸ்டார்ட் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒம்பது ஹோரையில் தான் போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். முருகருக்கு வந்து உகந்தமான டைம் வந்து நம்ம வெத்திலை தீபம் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு போடலாம், அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு போடலாம், அல்லது நைட்டு எட்டு டு ஒம்பது போடலாம். ஸோ இந்த நேரத்தில் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ஒரு பலனை நமக்கு தரும்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் வந்து பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டி தான் நம்மளோட லைஃப் வந்து போயிட்டுருக்கு. ஆமாவா இல்லையா? எல்லாத்தையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில் ஒரு மன நிம்மதி வேணும், அல்லது நமக்கு வந்து நம்ம செய்கிற செயலில் எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு வெற்றி வேணும், அல்லது நம்ம வந்து நினைக்க காரியங்கள் வந்து நமக்கு எந்த ஒரு தடை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இறை வழிபாடு அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை வந்து ஒரு நூறு பர்சன்டேஜ் நான் நம்புவேன் அப்படிங்கிறத என்னோட தனிப்பட்ட கருத்து. இதை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அதாவது நம்ம ஏற்றுற அந்த தீபத்தின் ஒளி, நம்ம ஏற்றுற ஒரு சின்ன விளக்குனாலும் சரிதான், ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சலாம், அந்த தீபத்துலேருந்து வரக்கூடிய அந்த ஒளியானது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை நீக்கிட்டு நம்ம வீட்டுக்கு உண்மையாகவே ஒரு தெய்வ சக்தியை கொண்டு வரும் அப்படிங்கிறத உண்மையாகவே நீங்கள் வந்து நம்பி பாருங்கள். அதில் ஒரு நல்ல மாற்றங்கிறது நம்ம லைஃப்பில் நடக்க தான் செய்யும். இந்த வெத்தலை தீபம் அப்படிங்கிறது வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு நான் வந்து மினி விலாகில் நிறைய டைம் நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் வந்து நான் வந்து இதை இதனால் என்னென்ன பலன் அப்படிங்கிறதையும் நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா எட்டு டு ஒம்பது தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முதல்ல வந்து முருகரோட படமோ அல்லது சிலையோ இருந்ததுன்னா நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து ஓம் விளக்கு ஏற்றிருக்கேன். அதில் நெய் ஊற்றி ஏற்றிருக்கேன். நம்ம வெத்தலை தீபம் போட போகிறோம் அப்படின்றதாலே கண்டிப்பாக வெத்தலை நமக்கு தேவை. அந்த வெத்தலை வந்து நல்லா ஆறு வெத்தலை எடுத்துக்கணும். நம்ம ரொம்ப சுத்தமான வெத்தலைகளாக பார்த்து எடுத்துக்கணும். வெற்றிலை அப்படின்னாலே அதில் வந்து பார்த்திங்கன்னா காம்பு அப்படிங்கிற இடத்துல வந்து யார் வசிக்கிறா அப்படின்னு பார்த்திங்கன்னா பார்வதி தேவியும், வெற்றிலையின் நுனிப்பகுதியில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாரும், அதன் வெற்றிலையின் நடுப்பகுதியில் வந்து சரஸ்வதியும் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமான ஐதீகம். ஸோ வந்து நுனி இல்லாத வெத்தலையை நம்ம எப்போவுமே நம்ம பூஜைக்கு என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தவே கூடாது. இது ஒரு வந்து கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த அளவுக்கு வெத்திலை அப்படின்னாலே அதுக்கு வந்து ஒரு மகிமை இருக்குது. அந்த மூணு தேவியோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வெத்திலை தீபம் ஏற்றுறதோட ஒரு மகிமைன்னு சொல்கிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த வெத்திலை தீபம் நம்ம செவ்வாய்க்கிழமை ஏற்றுறதும் அதில் ஒரு சிறப்பு தான். மனசுக்கு ரொம்ப அமைதியானது கிடைக்கும். அதாவது வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நம்ம வந்து ஆறு வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அகல் விளக்கில் வந்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி திரி போட்டு நம்ம ஏற்றும் போது உண்மையாகவே அந்த திரியிலேருந்து வரக்கூடிய நறுமணமானது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். நம்ம வீடு ஃபுல்லாக அந்த ஒளியானது பிரகாசம் படும்போது உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. ஸோ வந்து என்கிட்ட நீங்கள் கேட்கலாம், ஒருவேளை வீடியோக்காக இவங்க எடுக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது உங்களுடைய கருத்து, அதில் நான் எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோன்னா நிறைய தடங்கள் வரும். அதுவும் கடவுளுக்கு நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு பொய்யா செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம கரெக்டாக செய்வோமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அந்த கடவுள் வந்து அதை செய்ய வ கரெக்டாக வைப்பாங்களாங்கிறதே ஒரு கேள்வி தான். நம்ம வந்து மனசார செய்யும்போது மட்டும்தான் அந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக என்னது இருக்கும், ஒரு ஒரு வெற்றியானது நமக்கு கிடைக்கும். நான் வந்து வேண்டுதல் எதுவும் வைக்கலை. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் வந்து எனக்கு விரும்பி நான் பிடிச்சி தான் இதை நான் செய்கிறேன் அப்படின்னு தான் நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த பிடிச்சி செய்கிறதுலையும் நமக்கு ஒரு மன அமைதிங்கிறது கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காகவே நான் இதை வந்து ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக கடவுள்கிட்ட நம்ம வந்து எனக்கு காசு கொடு, எனக்கு பணம் கொடு, எனக்கு வந்து இடம் கொடு, அந்த மாதிரி நம்ம வேண்டதை, முருகா நீ என் கூட இருந்து என்ன நீ வழி நடத்து முருகா, அந்த ஒரு வார்த்தையிலேயே நம்ம வந்து போதும் அப்படிங்கிறது என்னோட இது. அந்த ஒரு வார்த்தையிலேயே நமக்கு வந்து எல்லா வளமும் எல்லா நலமும் நமக்கு கிடைச்சது மாதிரி. அதனால் வந்து நம்ம வந்து இறைவன்கிட்ட வேண்டும் போது ஒரே ஒரு வார்த்தை, நீ என்னுடன் நீ இருந்து என்னுடைய பாதைக்கு நீ வந்து பக்கபலமாக நீ இருந்தால் போதும், என்ன என் வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்ந்த எண்ணத்துக்கு நீ வந்து வச்சுட்டா போதும் அப்படி நம்ம வணங்கினாலே நமக்கு எல்லா விதமான பலனும் நம்மளை வந்து சேரும். உண் அதுதான் உண்மை. அப்புறமா நான் வந்து தீபம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கற்பூர ஆரத்தி காட்டிட்டு நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா அவல் தான் வச்சுருந்தேன். அவல் வந்து வெல்லம் சேர்ந்து கலந்து தான் நான் வச்சுருந்தேன். ஸோ வச்சு தீபாரணையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டி முடிச்சுட்டு பூஜையை வந்து நிறைவாக செஞ்சு முடிச்சிட்டேன். நைட்டு வந்து டின்னர் செய்ய தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து காலிஃப்ளவர் தான் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ காலிஃப்ளவர் சப்பாத்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நைட்டு வந்து காலிஃப்ளவர் சப்பாத்தி பண்ணுறதுக்கு காலிஃப்ளவரை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக நான் வச்சுட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நான் சப்பாத்திக்கு மாவு தான் பிசைய ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ஓரமாக வச்சதுக்கப்புறமா குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குருமா பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிம்பிளாகவே தான் நம்ம எப்போவுமே செய்யக்கூடிய வெஜிடபிள் குருமா தான். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு எண்ணெய் அல்லது பட்டர் அல்லது நெய் ஏதாவது சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைஸை சேர்த்துட்டு ரெண்டு வெங்காயம் நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி நம்ம சேர்த்துட்டு அதை கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நமக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ், நம்ம என்ன வெஜிடபிள்ஸ்னாலும் சேர்த்துக்கலாம். நான் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சம் காலிஃப்ளவர் சேர்த்துட்டு அது கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி போட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து சப்பாத்தியும் மாவும் ஒரு சைடில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம். ஸோ குருமாவும் நம்ம செஞ்சிட்டோன்னா நமக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ மூடி போட்டு வச்சதுக்கப்புறமா இதுக்கு வந்து மசாலா பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தேங்காய், அதுக்கப்புறமா வந்து வேர்க்கடலை தான் எடுத்திருந்தேன். கொஞ்சமாக வேர்க்கடலை, அப்புறம் கொஞ்சம் கசகசா, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள் எல்லாம் கரம் மசாலா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி நம்ம வந்து குருமா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவர் சப்பாத்தி செய்கிறதுக்காண்டி காலிஃப்ளவர் வேக வச்சு வச்சுருந்தாலும் அதை வந்து நல்லா வந்து துருவி எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் உப்பு, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள் சேர்த்து கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சப்பாத்தி செய்கிற மாதிரி தான் சப்பாத்தியை லைட்டாக நம்ம கொஞ்சமாக விரிச்சிட்டு நம்ம வந்து நடுவில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த மசாலா, இதை வந்து சேர்த்துட்டு அப்படியே நம்ம திரட்டி எடுத்தோன்னா ஒரு டேஸ்டியான சப்பாத்தி ரெடி ஆயிரும். நம்ம வந்து நார்மலாக எப்போவுமே ஒரே மாதிரியாக சப்பாத்தி செய்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி செய்யலாம். இது வந்து நம்ம வந்து இப்படி காலிஃப்ளவரில் தான் பண்ணணுமா அப்படிங்கிறது கிடையாது. காலிஃப்ளவரில் பண்ணலாம், அல்லது பன்னீர் இருந்துச்சுன்னா பன்னீரை துருவி இந்த மாதிரி பண்ணலாம், முட்டைக்கோஸில் பண்ணலாம். ஸோ எல்லா இடத்துலையும் இது பண்ணால் ரொம்ப டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்கும். உண்மையிலே பா நமக்கு வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக சப்பாத்தி சாப்பிட இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே வந்து பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம், அல்லது நெய் ஏதாவது சேர்த்து நம்ம நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் வந்து பசங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அத்தைக்கும் செஞ்சுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டேன். ஆனால் வந்து எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு போட்டு அப்புறம் மீதி வந்து காலி ஆகிடுச்சு. அதனால் மீதி நார்மலாக வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நைட்டு வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம், சேம் வேலை தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம தூங்கினா மட்டும்தான் நம்மளால் காலையில் என்ன செய்ய முடியும், நம்மளுடைய வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். என்ன தான் நம்ம வேலை செஞ்சாலும் நைட்டு வந்து கிச்சன் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகக்கூடிய ஒரு பழக்கம் வந்து உண்மையாகவே ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னு தான் சொல்கிறது. ஏன்னா வந்து நமக்கு வந்து காலையில் எழும்பி வரும்போது அது வந்து ஒரு அழுக்கு பாத்திரத்தை பார்க்கும்போதே நம்மளோட மூடு வந்து அப்படியே ஸ்பாயில் ஆயிரும். அதனால் வந்து எதுலேயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி ஆயிரும். அதனால் நைட்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து வேக வே நம்மளுடைய வேலையை செய்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து பழகிட்டோன்னு வைங்களேன், அந்த பழக்கம் வந்து நமக்கு தானாகவே வந்துடும். செஞ்சு வச்சுட்டு தான் தூங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோன்னு வைங்களேன், கண்டிப்பாக அதை வந்து நம்ம ரெகுலராக பண்ணும்போது நம்மளோட கிச்சனும் நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம இதை வந்து கரெக்டாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஒரு நாள் கூட இதை தவறவே மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நீங்கள் தூங்கவே போவீங்க. வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு
அப்படியே கிச்சனும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.